வரக்கூடிய 2026ல திமுகவுடைய கூட்டணியில நீங்க அங்கம் வகிப்பீங்க அப்படின்னு எடுத்துக்கலாமா?
இல்லை, இப்போ திராவிட முன்னேற்ற கழகம் அப்படி ஒன்றும் ஒரு, ஏன்னா அது எங்களுடைய தமிழ் தேசிய கருத்துக்களையும் திராவிட கருத்துக்களையும் பகுத்தறிவு கருத்துக்களையும்
திமுகவுடைய ஆட்சி தமிழ்நாட்டில் எப்படி இருக்கு?
திராவிட முன்னேற்ற கழகமும் திராவிட முன்னேற்ற கழகத்தில் அந்த கழகம் ஆட்சி பெறுவதற்கு பாஜக, அதிமுக அல்லது அது சார்ந்த அந்த கூட்டணி 26ல் கட்டாயமாக சட்டமன்றத்தில் மீண்டும் தனியரசுவின் குரல் கட்டாயமாக ஒலிக்கும்.
Matru Kural நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்முடைய அரங்கிற்கு வந்திருப்பவர் தமிழ்நாடு கொங்கு இளைஞர் பேரவையின் தலைவர், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் திரு thaniyarasu அவர்கள். வணக்கம்.
வணக்கம். மாற்றுக்குரலுக்கு ஆளாவது வணக்கம்.
2011ல இருந்து 2021 வரைக்கும் தொடர்ந்து 10 வருடம் வந்து எம்எல்ஏவா இருந்தீங்க. ஆனால் 2021ல அணி சாராம நம்ம எந்த ஒரு அணிக்கும் வந்து வாக்கு சேகரிக்காம அந்த தேர்தலில் நம்ம நியூட்ரலா இருந்தோம் அப்படின்னு சொன்னீங்க. அதற்கான காரணம் என்ன? அது
கடைசி நேரத்து வரைக்கும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் அப்போ பொதுச் செயலாளர் எடப்பாடியார் கடைசி நேரத்து வரைக்கும் நமக்கு தொகுதி அல்லது கூட்டணியில் பங்கேற்பதற்கான வாய்ப்பை நிராகரிப்பார் என்று thaniyarasu கருதவில்லை. ஏன்னா நாங்கள் புரட்சித் தலைவர் அம்மாவோடு மிக நெருக்கமாக இருந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை காட்டிலும் அதை அந்த நிர்வாகிகள் காட்டிலும் thaniyarasu அதிமுகவை ஒரு திராவிட பேர் இயக்கமாக, ஒரு மதசார்பற்ற ஜனநாயக சக்தியாக thaniyarasu தமிழ்நாடு கொங்கு இளைஞர் பேரவை நேசித்ததைப் போலவே என் கூட்டணிக்கு தலைமையேற்றிருக்கிற அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தையும் அதற்கு பொறுப்பேற்றிருந்த உலகத்தின் மிகச்சிறந்த சமூக அரசியல் விஞ்ஞானியாக இருந்த புரட்சி தலைவி அம்மாவையும் நாங்கள் வந்து உயிராக நேசித்து அந்த கூட்டணியில் இருந்தோம்.
ம் ம்
ஆனால் எடப்பாடியார் அம்மாவுடைய மறைவுக்கு பிறகு எடப்பாடியார் பொறுப்பேற்ற பிறகு அந்த வலிமையும் அந்த தோற்றமும் அதனுடைய பண்பு வழியும் திசை மாறியதை thaniyarasu அவதானிச்சோம்.
ம்
ஆனாலும் நாங்கள் கூட்டணியில் வந்து வாய்ப்பு மறுக்கப்படுங்கிற நிலைமை தனியரசுக்கு இல்லை. ஏன்னா அப்படி ஒரு கால் அதிமுக எடப்பாடி நம்மை நிராகரிப்பார் அல்லது ஏற்க மறுப்பார் அல்லது நமக்கு இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையை நெருக்கடியை உருவாக்குவார் கடைசி நேரத்தில் என்ன தெரிஞ்சிருந்தால் நம்ம திராவிட முன்னேற்ற கழகம் தலைவர், இப்போதைய முதல்வர் தளபதி வேண்டி விரும்பி கேட்டாங்க, அணிக்கு வரும்படி விரும்பி கேட்டாங்க.
ஸ்டாலின். ம் வாங்க.
தொகுதி கட்டாயமாக ஒதுக்கியிருப்பாங்க. இப்போ வெற்றி பெற்று நான் சட்டமன்ற உறுப்பினராக இருந்திருக்க முடியும்.
ம்
ஆனாலும் நம்ம வந்து ஒரு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தையும் புரட்சி தலைவர் அம்மாவையும் உயிருக்கு உயிராக நேசித்ததுனால நம்ம வந்து அப்படி ஒரு மற்ற இயல்பான சாதாரண அரசியல்வாதியை போல கட்சி மாறுவது, அணி மாறுவது, கொள்கை மாறுவது தனியரசுக்கு ஏற்புடையதல்ல என்பதனாலையும் நம்ம வந்து இந்த முறை கடைசி நேரத்தில் அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகம் அணிகள் ஒழுங்கு செய்யப்பட்டு தொகுதிகள் பகிர்ந்தளிக்கப்பட்டு தேர்தல் பரப்புரைக்கு போன பிறகு அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கடைசி அறிவிப்பிலும் thaniyarasu நிராகரிக்கப்பட்டதுனால thaniyarasu மற்ற வாய்ப்புகளை நம்ம வந்து ஒழுங்குபடுத்த முடியலை.
ம்.
ஆகவே அந்த நேரத்தில் நம்ம இரண்டு எந்த அணியையும் ஆதரிக்காமல் நடுநிலையோடு மக்கள் விருப்பப்படி வாக்களிக்கும்படியான ஒரு சூழலில் நம்ம அந்த முடிவு எடுத்தோம். ஆனால் தொடர்ந்து மக்களுக்காக போராடுறதை thaniyarasu நிறுத்தவே இல்லை. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆளுங்கட்சி நல்லது செய்தால், மக்களுக்கு தொண்டு செய்தால், திட்டங்களை தந்தால் பாராட்டுவதும் ஆதரிப்பதும், ஆளுகிற கட்சியே மக்களுக்கு நெருக்கடி தரும்படியான மக்கள் விரோத நடவடிக்கைகளில் திட்டங்களை தருகிற பொழுது கண்டிப்பதும் அதை சுட்டி காட்டுவதும் கோரிக்கைகளை அரசுக்கு வைப்பதும், எதிர்கட்சிகள் அணி மாற அதாவது எடப்பாடி அல்லது அதிமுக சின்னமா டிடிவி ஓபிஎஸ் ஓர்மைக்கு தொடர்ந்து குரல் கொடுப்பதும், அப்படிப்பட்ட அந்த ஓர்மையில் ஏற்பட்டிருக்கிற நெருக்கடி குறித்தும் நம்முடைய தனியரசினுடைய பார்வையை, தமிழ்நாடு கொங்கு இளைஞர் பேரவையின் நிலைப்பாட்டையும் நாளெல்லாம் நாட்டு மக்களுக்கு நம்ம தொடர்ந்து செய்தோம். அதில் எதிர்கட்சியின் பங்களிப்புகளில் ஏதாவது தவறு ஏற்பட்டிருக்குமானால், அல்லது அவர்கள் பாஜகவோடு கொண்டிருந்த உறவு, அவர்கள் பாஜகவோடு கொண்டிருந்த உறவால் தமிழ்நாட்டுக்கு ஏற்பட்டிருக்கிற நெருக்கடி அல்லது சிறுபான்மை மக்களுக்கு ஏற்பட்ட நெருக்கடி, இஸ்லாமிய கிறிஸ்துவ மக்களுக்கும் தமிழ் இனத்திற்கும் மொழிக்குமான நெருக்கடி, இந்தி திணிப்பு, புதிய தேசிய கல்விக் கொள்கை, இந்த மாதிரி வகுப்பு திருத்த சட்டத்தில் அதிமுகவின் நிலைப்பாடு, முத்தலாக் சட்டம், விவசாய வேளாண்கள் சட்டங்களில் இப்படியெல்லாம் நம்ம பல முரண்பாடுகளோடு ஒரு தெளிந்த ஒரு நேர்மையான அரசியலை thaniyarasu இந்த 5 ஆண்டுகளில் கிட்டத்தட்ட ஒரு 4 ஆண்டுகளாக அப்படிப்பட்ட ஒரு நடுநிலையான அரசியலை நம்ம வந்து பாகுபாடு இல்லாமல் அணி சாராமல் பதிவு பண்ணோம்.
சட்டம். ம். ம்.
ஆகவே அந்த பணி மக்கள் பணியை thaniyarasu நிறுத்தவே இல்லை. அதில் நாங்கள் வந்து மிக நெருக்கமாக இருந்த மனிதநேய ஜனநாயக கட்சி, என்ன ஆரோக்கிய சகோதரர் தமிமுன் அன்சாரி, முக்குலத்தோர் புலிப்படையினுடைய தலைவர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கருணாஸ், பல்வேறு நம்முடைய ஜனநாயக சக்திகளோட கட்சி அல்லது வேறு எந்த பேதமும் இல்லாமல் அவர்களோடு இணைந்து நம்ம பணியாற்றினோம். அது இந்திய தேசிய அளவில் மக்கள் பிரச்சனைக்காக போராடிடுறோம்.
ம்.
சர்வதேச அளவில் இப்போ இருக்கிற ஒரு இஸ்ரேல், இப்போ ஈரான் அந்த மாதிரி போர் பதற்றம், பாகிஸ்தான் இந்தியா அந்த போர் சூழலை நம்ம பார்த்தோம் அந்த பால் போரில்.
போர் சம்பந்தம்.
அதே மாதிரி நம்ம இப்போ காசா இஸ்ரேலில் ஏற்பட்டிருக்கிற கடுமையான நெருக்கடி, பல்வேறு லட்சக்கணக்கான மக்கள் துன்பத்துக்கு துயரத்துக்கு ஆளாகி அகதிகளாக போனது. கிட்டத்தட்ட 55,000 இஸ்லாமிய மக்கள், பெண்கள், குழந்தைகள் அங்கு படுகொலை செய்யப்பட்டது இஸ்ரேலால். இவைகளெல்லாம் குறித்து நாங்கள் தொடர்ந்து மக்கள் மத்தியில் போராட்டங்களை நடத்தியிருக்கோம். அந்த உயிரிழப்புகளுக்கும் அந்த உரிமைகளுக்காக, மனிதநேயத்தோட மனித உரிமைகளுக்காக நாங்கள் வந்து தொடர்ந்து குரல் கொடுத்துருக்கோம், போராடிருக்கோம். ஆகவே அப்படிப்பட்ட போராட்டத்தில் ஒரு நிறைவு இருப்பதனால நம்ம அணி சார்ந்து சட்டமன்ற உறுப்பினராக இருந்துதான் அந்த இந்த மக்களுக்கான குரலாக நம்ம தொடர்ந்து களத்தில் நின்று பணியாற்ற வேண்டும் என்கின்ற தேவை தனியரசுக்கு வரல. ஆனாலும் கூட சட்டமன்ற உறுப்பினர் என்பது அங்கீகரிக்கப்பட்ட ஒரு அரசு பிரதிநிதியாக அதிகாரமிக்க சட்டமன்ற பேரவைக்குள் நம்முடைய கருத்தை பதிவு செய்வதற்கான வாய்ப்பை நம்ம வந்து இழந்திருக்கிறோமே அல்லாமல் மக்கள் களத்தில் நாங்கள் வந்து தொடர்ந்து தொடர்ந்து களத்தில் நின்று பாடுபடுறோம், போராடுறோம். நேற்று கூட நீங்கள் அந்த ஈரான் நம்ம இஸ்ரேல் போர் நிறுத்தம், அது அமெரிக்கானுடைய அந்த நிலைப்பாடு, இந்த போராட்டங்கள் எல்லாம் நம்ம வந்து நம்முடைய ஆதரவை நேரடியாகவும் மறைமுகமாகவும் தார்மீக அளவிலையும் கட்டாயமாக பதிவு செய்கிறோம். ஆகவே தனியரசினுடைய மக்கள் பணி தொடர்கிறது. அது மக்கள் மன்றத்தில், அதாவது சட்டமன்றத்திலையும் தொடர்வதற்கான வாய்ப்பு குறித்து தான் இப்போ அலாவுதீன் ஐயாவோட கேள்வி கேட்குறீங்க. 26ல் கட்டாயமாக சட்டமன்றத்தில் மீண்டும் தனியரசுவின் குரல் கட்டாயமாக ஒலிக்கும்.
வாழ்த்துக்கள். இப்போ கடந்த 4 வருடங்கள் ப்ளஸ் வந்து ஒரு 2 மாதம் திமுகவுடைய ஆட்சி தமிழ்நாட்டில் எப்படி இருக்கு?
பெரிய அளவில் மக்கள் விரோத திட்டங்களை திராவிட முன்னேற்ற கழகம் தரல.
ம்.
திராவிட முன்னேற்ற கழகமும் திராவிட முன்னேற்ற கழகத்தில் அந்த கழகம் ஆட்சி பெறுவதற்கு கூட்டணியாக இருக்கிற அரசியல் கட்சியிலும் ஒரு சித்தாந்த ரீதியான ஒரு கொள்கை வழி நின்று அரசியல் இயக்கத்தை நடத்துகிற கட்சிகள் அந்த கட்சிகள்ங்கிறதுனால அதனுடைய தலைவர்களெல்லாம் ஒரு பண்பட்ட ஒரு சித்தாந்தவாதிகள், ஒரு லட்சியவாதிகள்ங்கிறதுனால அந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு மக்களுக்கு விரோதமான, தமிழ்நாட்டுக்கு விரோதமான எந்த திட்டத்தையும் சட்டத்தையும் அது இதுவரை அதாவது அதை சட்டத்தையும் அது கொண்டு வரவில்லை.
ம். ம். கொண்டு வரல.
விலைவாசி ஏற்றம் இருக்குது, சட்டம் ஒழுங்குல ஒரு நெருக்கடி சிக்கல் இருக்கிறத நம்ம பார்க்குறோம். போதைப் பொருட்களினுடைய நடமாட்டம் விரிவடைந்திருக்கிறதாக நம்ம எதிர்கட்சிகள் குற்றம் சொல்கிறாங்க, நம்மளை அதை களத்தில் பார்க்குறோம். இது மாதிரியான நிர்வாக காரணங்களில் ஏற்பட்டிருக்கிற பிழை அல்லது குறை தவிர ஒரு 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 சித்தாந்த ரீதியாக திராவிட முன்னேற்ற கழகம் தடுமாறாமல் ஆட்சி நிர்வாகத்தை செய்கிறது, சட்டங்களை இயற்றுகிறது.
ம்.
திராவிட மாடல் அரசு என்கின்ற அந்த திராவிட மாடல் அரசு என்றால் அந்த திராவிட கருத்தியலுக்கு மாறாக திராவிட முன்னேற்ற கழகம் செயல்படவில்லை.
ம்.
ஆகவே அந்த திராவிட மாடல் அரசு அல்லது திராவிட கருத்தியலை வலிமையாக அதை வலிமையாக வேரூன்றச் செய்வதற்கு ஏற்கனவே இருந்த கருத்துக்கள் பலகீனப்பட்டு வருகிற சூழ்நிலையில் மீண்டும் அதை பலப்படுத்துவதற்கான தேவையை உணர்ந்து திராவிட முன்னேற்ற கழகமும் அதனுடைய அரசும் கட்சிக்குள்ளும் அந்த பணிகள் நடக்கிறது.
ம்.
அரசும் அந்த கருத்தை அல்லது அந்த நிலைப்பாட்டை, அதாவது நீங்கள் இருமொழி கொள்கையை தமிழ்நாட்டில் பாதுகாப்பதற்கு, அதை உறுதி செய்வதற்கு மத்திய பாஜக மோடி அமித்ஷாவுடைய அரசு இந்தியை திருத்தி சமஸ்கிருதத்தை வலிமைப்படுத்தி தமிழை பலகீனமடை செய்ய எடுக்கிற முயற்சி புதிய தேசிய கல்விக் கொள்கை அவைகளெல்லாம் இது கடுமையாக தடுத்து நிறுத்தி நிதியை தராவிட்டாலும் பரவாயில்லை, புதிய கல்விக் கொள்கையை ஏற்க மாட்டேன், மும்மொழி கொள்கையை ஏற்க மாட்டேன் என்பதில் உறுதியாக இருக்கிற திராவிட முன்னேற்ற கழகம்.
ம்.
அதே மாதிரி நீங்கள் மாநில உரிமைகளில் ஆளுநர் தலையிடுகிறார். ஆளுநர் ஒரு பாஜக RSSஐ சேர்ந்தவர். அந்த கருத்துக்களை தமிழ்நாட்டுக்குள் அவர் தன்னுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி நேரடியாகவும் மறைமுகமாகவும் முயற்சித்த பொழுதும் அதை தொடர்ந்து அரசியல் களத்திலும் சட்டமன்றத்திலும் இன்னும் சொல்ல போனால் நீதிமன்றத்திலும் உச்ச நீதிமன்றம் வரை சென்று ஆளுநருடைய மாநில உரிமை பறிப்பு முயற்சியை முறியடிப்பதிலையும் திராவிட முன்னேற்ற கழகம் முனைந்து பணியாற்றுவது என்பதனால் திராவிட முன்னேற்ற கழக அரசு, திராவிட முன்னேற்ற கழகம் என்கின்ற கட்சியும் அதற்கு தலைமையேற்று இருக்கிற தலைவராகவும் நாட்டின் முதல்வராகவும் இருக்கிற தளபதி சிறப்பாக செயல்படுகிறார், நியாயமாக செயல்படுகிறார்.
ம்.
நிர்வாகங்களில் நான் ஏற்கனவே சுட்டிக்காட்டியதை போல சட்டம் ஒழுங்கு, போதை பொருள், அந்த மற்ற சிக்கல், இந்துத்துவ மதவாத இயக்கங்கள் வலிமையாக இங்கு பரப்புரைகளை நடத்தி இயக்கங்களை நடத்துவதற்கு கடுமையான கட்டுப்பாடுகளை விதிப்பதில் ஓரளவு அது தளர்வை தந்திருக்கிறது திமுகங்கிற ஒரு குறை அந்த பார்வை தவிர, திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது ஒரு சித்தாந்த ரீதியாக திமுகவினுடைய அரசு, திராவிட மாடல் அரசு மக்களுக்கு விரோதமாக இயங்குகிறதானா தனியரசால் அப்படி இயங்குகிறது, தவறாக இயங்குகிறது என்கின்ற குற்றச்சாட்டை இப்போது வரை பதிவு செய்ய முடியாத அளவுக்கு தான் அந்த அரசு நடக்கிறது.
மக்களுக்கு சாதகமாக இந்த அரசு செயல்படுதுன்னு சொல்றீங்க. இதையே நான் கருத்தா எடுத்துக்கிட்டு வரக்கூடிய 2026ல திமுகவுடைய கூட்டணியில நீங்க அங்கம் வகிப்பீங்க அப்படின்னு எடுத்துக்கலாமா?
இல்லை, இப்போ திராவிட முன்னேற்ற கழகம் அப்படி ஒன்றும் ஒரு கருத்தியல் ரீதியாக தமிழ்நாடு கொங்கு இளைஞர் பேரவைக்கோ தனியரசுக்கோ கருத்தியல் ரீதியாக முரண்பாடு உடைய இயக்கம் அல்ல. ஏன்னா அது எங்களுடைய தமிழ் தேசிய கருத்துக்களையும் திராவிட கருத்துக்களையும் பகுத்தறிவு கருத்துக்களையும் ஜனநாயக சமத்துவத்திற்கான கருத்துக்களையும் அது வந்து இப்போ மதவாத கருத்துக்களையும் அது வந்து கடுமையாக எங்களுக்குள்ள வந்து நாங்கள் மதம் சார்ந்து இயங்குகிற அரசியல், மதம் சாராத இயங்குகிற அரசியலில் தனியரசினுடைய பார்வையும் திராவிட முன்னேற்ற கழகமும் அதனுடைய கூட்டணி கட்சியினுடைய பார்வைக்கும் எந்த வேறுபாடும் இல்லை, பெரிய முரண்பாடு எதுவும் இல்லை. நிர்வாகத்தில் அமுல்படுத்துவதில் நடைமுறைப்படுத்துவதில் சில குறைகள் இருக்கலாம், ஏற்றத்தாழ்வு இருக்கலாம். ஆகவே பெரும்பாலும் திராவிட முன்னேற்ற கழகம் தனியரசுக்கோ தமிழ்நாடு கொங்கு இளைஞர் பேரவைக்கோ கூட்டணி அமைத்து இந்த தேர்தலை சந்திப்பதற்கோ எந்த தயக்கமும் தனியரசுக்கு இல்லை. திராவிட முன்னேற்ற கழகம் அதனுடைய அணியை விரிவுபடுத்துவதற்கான விருப்பம், அதை ஒட்டி திராவிட முன்னேற்ற கழகத்தில் அந்த உரையாடலை, அதாவது தேர்தலில் உறவு குறித்தான பேச்சுவார்த்தையை துவக்குமானால் தமிழ்நாடு கொங்கு இளைஞர் பேரவை பரிசீலிக்கும். அதில் நாங்கள் வந்து நிர்வாகிகளோட கலந்து பேசி ஒரு நல்ல முடிவெடுப்போம். அதே மாதிரி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் பாஜக உறவுக்கு முன்பு ஒரு நிலைப்பாட்டோடு இருந்த உறுதியாக பாஜகவோடு உறவு இல்லை என்று சொன்ன எடப்பாடியார் இப்பொழுது பாஜகவோடு உறவு வைத்திருப்பதனால் பாஜக அதிமுக அல்லது அது சார்ந்த அந்த கூட்டணி எப்படி வலிமை பெறுவது என்பதில் இன்னொரு தீர்மானமாக வரல. குறிப்பாக நீங்கள் பாட்டாளி மக்கள் கட்சி, நம்ம தேமுதிக மாதிரி அவைகளும் இப்போ விரிவுபடுத்துவதற்கான வாய்ப்பு வருமானு தெரிஞ்சிச்சுன்னா அந்த விரிவுபடுத்துதல் அல்லது பாஜக அல்லது அதிமுகவினுடைய குறைந்தபட்ச செயல் திட்டத்தின் அடிப்படையில் இது அந்த பார்வையும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அல்லது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்கின்ற அந்த நிலைப்பாட்டில் நம்ம வந்து ரொம்ப கவனமாக பரிசீலித்து முடிவெடுப்போம். திராவிட முன்னேற்ற கழகம் கருத்தியல் ரீதியாக, கோட்பாட்டு ரீதியாக, கொள்கை நிலையில் திராவிட முன்னேற்ற கழக அணி சித்தாந்த ரீதியாக இயற்கையான இயல்பான கொள்கை கூட்டணியா ஒரு லட்சிய உறவா தேர்தலை சந்திக்கிறதுல இன்னும் கூடுதல் வாய்ப்பாக அமையுங்கிறத தனியரசனுடைய பார்வை. அது திராவிட முன்னேற்ற கழகம் தான் முடிவு செய்யும்.